Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
ஆயிரக்கணக்கில் முதலீடு செய்தால் லட்சக்கணக்கில் லாபம் சம்பாதிக்க முடியும் என்று ஆசை வார்த்தை கூறி பொதுமக்களை ஏமாற்றி வரும் கோவையைச் சேர்ந்த my v3 ads நிறுவனம் அதன் மோசடிக்கு எதிராக போராடி வரும் கோவை மாவட்ட பாமக செயலாளர் அசோக் ஸ்ரீநிதிக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. My v3 ads நிறுவனத்தின் நிதி மோசடிகளையும் கொலை மிரட்டல்களையும் அரசும் காவல்துறையும் வேடிக்கை பார்ப்பது கண்டிக்கத்தக்கது என பாமக தலைவர் Anbumani Ramadoss கூறியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாட்டாளி மக்கள் கட்சியின் கோவை மேற்கு மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதியை குறிப்பிட்ட எண்ணில் இருந்து தொடர்பு கொண்ட ஒருவர் my v3 ads நிறுவனத்திற்கு எதிராக இனியும் செயல்பட்டால் உயிருடன் இருக்க முடியாது என்று மிரட்டல் விடுத்திருக்கிறார். நீ ஒற்றையாள்தான், ஆனால் நாங்கள் லட்சக்கணக்கில் இருக்கிறோம். இனியும் எங்கள் நிறுவனத்திற்கு எதிராக செயல்பட்டால் 2025ஆம் ஆண்டில் நீ உயிருடன் இருக்க முடியாது. நீ என் கையில் மட்டும் கிடைத்தால் நானே உன்னை போட்டு தள்ளி விடுவேன் என கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார். அதற்கு பயன்படுத்தப்பட்ட செல்பேசி எண் my v3 ads நிறுவனத்திற்கு சொந்தமானது என உறுதி செய்யப்பட்டுள்ளது. கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் my v3 ads நிறுவனம் வலைதளங்கள் வாயிலாகவும் வலைக்காட்சிகள் மூலமாகவும் பொதுமக்களை தொடர்பு கொண்டு ரூபாய் 360 முதல் 1 லட்சத்திற்கும் அதிகமான பணம் செலுத்தி உறுப்பினரானால் தாங்கள் அனுப்பும் விளம்பரங்களை பார்த்து மாதம் தோறும் லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிக்க முடியும் என ஆசை காட்டி வருகிறது. அதை நம்பி உறுப்பினர்களாக சேர்ந்திருப்பவர்களிடம் இதுவரை பல லட்சம் ரூபாயை சம்பந்தப்பட்ட நிறுவனம் வசூலித்திருப்பதாக குற்றம் சாட்டியிருக்கிறார் Anbumani. புதிதாக உறுப்பினராக சேர்வோரிடமிருந்து பணம் வசூலித்து ஏற்கனவே உறுப்பினராக உள்ளவர்களுக்கு பணம் வழங்கும் ஒரு புதுவகை மோசடி இதுவாகும். இதில் லட்சக்கணக்கில் பணம் செலுத்தி உறுப்பினராகும் அனைவரும் ஒரு கட்டத்தில் பணத்தை இழக்கும் வாய்ப்புள்ளது. இந்த மோசடியை தடுக்க வேண்டும் என்பதற்காக பாமக மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி கோவை ஆட்சியர் மற்றும் காவல்துறையிடம் புகார் அளித்து அதன் அடிப்படையில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கின் விசாரணையை விரைவுபடுத்த வேண்டும் என்று தமிழக உள்துறை செயலாளர் அமுதா, காவல்துறை தலைமை இயக்குநர் சங்கர் ஜிவால் ஆகியோரிடம் கடந்த பிப்ரவரி மாதம் புகார் மனு அளித்ததாகவும், இதன் காரணமாகவே அசோக் ஸ்ரீநிதிக்கு my v3 ads நிறுவனத்தினர் கொலை மிரட்டல் விடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இத்தகைய மிரட்டல்களுக்கு பாமக ஒருபோதும் அஞ்சாது என்று தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். மோசடி நிறுவனங்களிடம் மக்கள் ஏமாறாமல் தடுக்க my v3 ads நிறுவனத்தின் மீது தமிழக அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதன் சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும். மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வரும் பாமக மாவட்ட செயலாளருக்கு கொலை மிரட்டல், my v3 ads நிறுவன நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்து குண்டர் சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். பாமக மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதிக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார்.
Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.